அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம பார்க்க போகிற ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, முருகருக்கான ஒரு வழிபாடு, ஒரு மந்திரம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளவோ வழிபாடு செஞ்சும் எந்த பலனுமே இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரவே இல்லைங்க, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பதிவை முழுசாக பார்த்து நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் முருகரை செவ்வாய்க்கிழமை பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை நான் சொல்கிறபடி இந்த மந்திரத்தையும் இந்த வழிபாடையும் நீங்கள் செய்யறதுனால உங்கள் வீட்டில் இருக்க அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். நம்பிக்கையோடு செய்யணும். நாங்கள் எவ்வளவோ சஷ்டி விரதம் இருந்துட்டோம், கந்த சஷ்டி விரதம், கிருத்திகை விரதம், எவ்வளவோ முருகருக்கு இருந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம், கடன் தீரலை, எதுவுமே எங்களுக்கு நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க நம்பிக்கையோட இந்த ஒரே ஒரு வழிபாடை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த செய்யறதுக்கு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு, சரியாக ஆறு மணிக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்தில் நீங்கள் மஞ்சள் குங்குமம் சந்தன பொட்டெல்லாம் வச்சு பூ, செவ்வரளி பூ அவருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு என்ன மலர் கிடைக்குதோ அந்த மலரால் அவருக்கு அலங்காரம் பண்ணி ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி முடிந்தால் பஞ்சாமிர்தம் செஞ்சு வைங்க. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் செய்யுங்க. செஞ்சு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறம் நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற இருக்க மாதிரி ஒரு வேல் வரைஞ்சிக்கோங்க. அந்த முருகர் படத்துக்கு முன்னாடி வேல் வரைஞ்சிக்கோங்க. அந்த வேலில் ரெண்டு அகல் நெய் தீபம் ஏற்றணும். வெள்ளை சாதாரண பஞ்சுத்திரி வெள்ளைத்திரி போட்டு ரெண்டு அகல் தீபம் அந்த வேலுக்கு மேலே நீங்கள் சும்மா சாதாரணமான வேல் மட்டும் போட்டிங்கன்னா போதும், கலர்லாம் தேவையில்லை. உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ஒரு படத்தை நான் காட்டியிருக்கேன். இந்த வேல் வரைஞ்சி ரெண்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி பூவால் நீங்கள் அலங்காரம் பண்ணிடுங்க. அர்ச்சனை செய்ய விபூதி எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரம் ரொம்ப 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 முக்கியமான இந்த மந்திரம் ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு விபூதியை இன்னொரு தட்டில் அர்ச்சனை செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த விபூதியை நீங்கள் அர்ச்சனை செஞ்ச விபூதியை தினமும் நீங்கள் நெத்தியில் இட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செய்யணும். பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செய்யும் பொழுதே உங்களுக்கு விரைவில் மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக நம்பிக்கையோடு எதுவுமே செஞ்சால் மட்டும்தான் அதற்கான பலன் கிடைக்கும். இதெல்லாம் செஞ்சால் பலன் கிடைக்குமா அப்படின்னு நினச்சி நீங்கள் செய்யாதீங்க. மன தூய்மை, உள்ள தூய்மையோட பன்னிரெண்டு செவ்வாய்க்கிழமை செஞ்சுட்டு வாங்க. இதனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் தீருங்க. இது போல் பதிவுகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.